வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உள்ள கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். கும்பராசி பலன். பொதுவாக கும்பராசியை பொறுத்தவரை தங்களின் முதல் வீட்டில் சனி பகவான் பிற்போக்கு நிலையில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் மிகவும் மனதால் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் உங்களுடைய செயல்பாடுகளில் ஏற்றத்தாழ்வுகளும் கோபங்களும் அமைதியின்மையும் ஏற்படும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருப்பது கடினமாகும். இருந்தாலும் இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் விசித்திரமான அணுகுமுறை உங்கள் உறவுகளையும் உங்களை சுற்றியுள்ள மக்களையும் குழப்பிவிடும். ஆகையால் நீங்கள் எரிச்சல் அடையலாம். இது உங்களுக்கு நல்லதல்ல. ஆகவே சற்று அமைதியாக சிந்தித்து செயல்பட வேண்டும் மற்றும் உங்கள் உணர்வுகளை மற்றவர்களுக்கு முன் வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இந்த வாரம் கும்பராசி மக்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் கிரக நிலைகள் இருக்கின்றன. இதன் காரணமாக நீங்கள் வழக்கத்தை விட அதிக ஆதாயத்தையும் பணத்தையும் சம்பாதிப்பீர்கள். இத்தனைக்கு பிறகு அன்னை லட்சுமி உங்கள் மா உங்கள் மீது அதிகமான ஆசீர்வாதத்தை பொழிவதாக தோன்றுகிறார். எனவே பணம் மற்றும் நிதிக்கு தேவையான முக்கியத்துவத்தை கொடுத்து அது உங்கள் கைகளில் இருந்து நழுவாமல் தடுக்க சேமிப்பில் அக்கறை கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் வீட்டில் எதையாவது அவசரத்தில் உடைக்கவோ அல்லது அதை இழக்கவோ வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக வீட்டின் உறுப்பினர்கள் உங்கள் மீது சற்று வெறுப்புடனும் மனமாச்சலுடனும் உருவாகி சற்று பராமமாக இருக்கலாம். எனவே நீங்கள் ஆரம்பத்திலேயே முன்னெச்சரிக்கையாக வீட்டிற்குள் இருக்கும் பொருள்களை சேதம் விளைக்கும் வகையில் எதையும் அவசரப்பட்டு செய்யாமல் சற்று பொறுத்து நடைபெற வேண்டும். கும்பராசியை பொறுத்து நான்காம் வீட்டில் குரு பகவான் வியாழன் இடம்பெறுவதால் தொழில் ரீதியாக நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும் என்று தெரிகிறது. உங்கள் விதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற உதவும். எனவே உங்களின் வாய்ப்புகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுமாறு தங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மேலும் சில விஷயங்களை விட்டு விடாதீர்கள். அவை நிச்சயமாக உங்கள் தொழிலில் முன்னேறவும் நல்லதொரு ஆதாயத்தை பெறவும் முடியும்.
தொடர்ந்து புதிதாக ஒன்றை கற்கும் கும்பராசி மாணவர்களின் அறிவுத்திறன் இந்த வாரம் மேம்படும் என்பதால் நல்ல பலனை மாணவர்கள் காண்பார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கும்பராசி மாணவர்கள் தங்கள் திறனை இழக்க சில நேரங்கள் ஏறிடும். பாராமுகமாக கல்வி கற்ற அக்கறையின்மை இருப்பார்கள். அது பல தீங்குகளை இவர்களுக்கு விளைவிக்கும். அந்த தீங்குகளை இவர் சந்திக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஆகவே கும்பராசி மாணவர்கள் சூழ்நிலையை உணர்ந்து நலமாக ப கல்வி கற்றலில் படித்து தங்களது தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் கும்பராசி மக்களுக்கு பரிகாரம் என்பது சிவபெருமான திங்கட்கிழமையில் வணங்கி அவரது நாமத்தை ஓம் சிவ ஓம் என்ற மந்திரத்தை தினமும் ஓதுவதும் சிவபுராணத்தை பாராயணம் செய்வதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.